திருப்பூருக்கென்று பல வரலாறுகள் உண்டு பந்துவரை வாழ வைக்கின்ற ஊர் திருப்பூர் உலக வரலாற்றில் டாராசிட்டி என்று பெயர் சொல்லக்கூடிய அளவில் உழைப்பால் உயர்ந்த ஊர் திருப்பூர் இப்படி பல்வேறு பெருமைகள் திருப்பூர் பெற்றிருந்தாலும் கூட இன்றைய தினம் ஒரு ஒரு சில மணித்துளிகள் என்ன தவம் செய்தேனோ இந்த நிகழ்வில் நான் பங்கு பெறுவதற்கு என்று எண்ணக்கூடிய வகையில்

உள்ள வந்து ஆனால் கூப்பிட்டே சொல்றேங்க என்ன தவம் செய்கிறேனோ இந்த நிகழ்வில் நான் பங்கு பெறுவதற்கு என்று எண்ணக்கூடிய வழியில குழந்தைகளுடைய அற்புதமான படிப்பாற்றை வெளியிடுவதற்கு உண்மையிலுமே தவம் செய்த காரணத்தினால் திருப்பூர் மாநகரத்துடைய மேயராக பொறுப்பேற்று திருப்பூர் மாநகரத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகளில் முதன்மை மாநகராட்சியாக மாற்ற மாற்றிவிட வேண்டும் என்று முனைப்போடு பல்வேறு பணிகளை நாங்கள் மேற்கொண்டு இருக்கின்றோம் அதை என்னைப் பற்றி அறிமுகப்படுத்துகிற மேடம் கூட அதை பற்றி சொன்னாங்க இந்த நிகழ்வு என்பது அனைத்தையும் காட்டிலும் வரலாற்றில் தொழிலெழுத்துக்களால் குறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு என்று எண்ணிகின்றி அதற்கு பல்வேறு காரணங்கள் ஒன்று இன்னும் குறிப்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய முதல் அவங்களோட ஐ ஜஸ் நீட் டு ஹானண்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ரோட்டரி கிளப் ஆஃப் திருப்பூர் நார்த் ஜேசிஐ திருப்பூர் ஸ்மைல்ஸ் மரியாதைக்குரிய பாஸ்ட் நேஷ்னல் எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் பிரசிடென்ட் மரியாதைக்குரிய அவர்களே கெஸ்ட் ஆஃப் ஆனர் கீர்த்திசரன் அவர்களே மரியாதைக்குரிய என் அண்ணன் அருண்ஜோதி கார்த்திகேயன் இரண்டாயிரத்தி நாலு அவருடைய ஹிஸ்ட்ரி பற்றி எனக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்புகள் இன்றைக்கி அதனால் டூ தௌசண்ட் ஃபோரில் எத்தனை ரொட்டேரியன்ஸ் திருப்பூரில் உருவாக்கியிருப்பார் அவருடைய ஃபேமிலி வந்து ஒரு ஒன் ஆஃப் லெஜர் ஒரு பாரம்பரியமான திருப்பூரில் பேசக்கூடிய ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வந்து இன்றைக்கும் திருப்பூருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ந்து ரோட்ரி என்று சொன்னாலே நான் எப்போதுமே சொல்லுவேன் ரோட்ரி வந்து ஒரு நிழல் அரசாங்கம் போல ஒரு அரசுக்கு நிகழ்வு அரசுக்கு இணையாக பல்வேறு பணிகளை மக்களுடைய சேவைகளுக்காக இந்த இரண்டு ஆண்டுகளில் திருப்பூர் மாநகராட்சியில் நாங்கள் பல்வேறு பணிகளை முனைப்போடு செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பை நல்கியது திருப்பூர் ரோட்ரி அது இட் ரோட்டரி நார்த் அண்ட் திருப்பூர் ரோட்ரி நான் எந்த பணிகள் என்று சொன்னாலும் எங்கள்கிட்ட வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்லிடுவோம் எங்கிட்ட வந்து ஃபண்ட் இல்லை சில விஷயங்கள் நாங்கள் செய்துவிட வேண்டும் என்று எண்ணினாலும் கூட நிதிநிலை காரணமாக அந்த பணிகளை செய்து முடிக்கவில்லை என்று சொன்னால் நான் உரிமையோடு அணுகுவது ரோட்ரியை எந்த பணிகள் என்று சொன்னாலும் ரோட்ரி அவங்கள கூப்பிட்டு இந்த பணிகளை நீங்கள் திருப்பூருக்காக செய்துவிட வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் வைத்த பொழுது அத்தனை கோரிக்கைகளுக்கும் செவிசாய்த்து அந்த கோரிக்கைகளை எல்லாம் செய்து கொடுத்தவர்கள் திருப்பூர் ரொட்டேரியன்ஸ் அதனால திருப்பூர் ரோட்ரி ரொட்டேரியன்ஸ் சொன்னாலே ஒரு மெம்பர் ஆஃப் ரோட்ரி அதனால ஆஃப்டர் தான் அதனால அந்த பெருமை பணிகளை அந்த அளவுக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து இன்னைக்கு குறிப்பாக திருப்பூர் மாநகராட்சி பள்ளிகளில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் இன்றைக்கு குறிப்பாடாக இந்த இரண்டு ஆண்டுகளில் நூற்றி இருபத்தி ரெண்டு வகுப்பறைகள் நூற்றி முப்பத்தி ஆறு பள்ளிகள் வந்து எங்களுக்கு கீழே இருக்குது திருப்பூர் மாநகராட்சி உள்ள கட்டுப்பாட்டுக்கு கீழே நூற்றி இருபத்தி ரெண்டு வகுப்பறைகளையும் எண்பத்தி ஒன்போது கழிப்பறைகளையும் திருப்பூர் மாநகராட்சி பள்ளிகளில் அந்த பணிகள் செய்து முடிக்கப்பட்டு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழுவதுமாக எங்களுக்கு உறுதியாக இருந்தவர்கள் ரொட்டேனியன்ஸ்ங்க ஐ நீட் டு ரியலி சின்சீலி அவு லைக் டூ எக்ஸ்பிரஸ் மை கிராட்டிடியூட் அண்ட் டேக்ஸ் டு த ரொட்டேனியன்ஸ் அப்பேப்பட்ட நிகழ்வுக்கு சொந்தக்காரர்கள் இன்னும் குறிப்பாக ரீசெண்டி ஐ திங்க் திஸ் இஸ் மை செகண்ட் ஃபங்க்ஷன் வித் ஜேசி முதல் நிகழ்வு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு திருப்பூர் மாநகராட்சியில் வந்து ஒரு பின்கத்தான் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருந்தேன் அப்படி இரண்டாவது நிகழ்வு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது மரியாதைக்குரிய திரு ஜேசி கீர்த்திசரன் முத்துராமலிங்கம் மீனாட்சி சுந்தரம் கிருபானந்தம் மகேஷ் பாபு சுரேஷ் பாபு சதீஷ்குமார் ஸோ இவர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய மன மனதார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் சப்ஜெக்ட் குள்ளே போனதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட்டுக்கு காரணமாக இருந்தவர்களை வந்து எங்காச்சும் மறந்துடுவோம் என்ற ஐ கம் மெயின் சப்ஜெக்ட்டுங்க ஸோ இந்த ஒரு நிகழ்வை இன்றைக்கு அவர்கள் திருப்பூரில் ஏற்பாடு செய்து இன்னும் குறிப்பாக ஒரு ஒரு இருக்கு அந்த குரூப்ல வந்து அவேர் நினைக்கிறாங்க காரணம் இன்றைக்கு கல்வி மாவட்டத்தில் வந்து திருப்பூர் தமிழகத்தில் வந்து முதன்மை இடத்தை வந்து பன்னிரெண்டாவது தேர்வில் வந்து முதன்மை இடத்தை பெற்று திருப்பூருக்கு பெருமைகளில் மீண்டும் ஒரு பெருமையை சேர்த்திருக்கக்கூடிய வகையில் வந்து திருப்பூருடைய மாவட்டத்தை சார்ந்த குழந்தைகளுடைய அயராது உழைப்பு படிப்பு ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்பு வந்து அந்த சாதனையை வந்து எங்களுக்கு திருப்பூருக்கு வந்து தேடி கொடுத்து அந்த பெருமையை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் அந்த நல்ல நேரத்தில் அவர்களுக்கும் எனது மனதார பாராட்டுகளையும் வாக்குகளையும் இன்னும் அதில் ஒரு கூடுதல் சிறப்பு அரசு பள்ளிகளிலும் திருப்பூர் கல்வி மாவட்டம் முதன்மை இடத்தை பெற்றிருக்கின்றது அதற்கும் அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு என்னுடைய மனதார பாராட்டுக்களும் நன்றிங் டு சப்ஜெக்ட்டுங்க இந்த கிரியேட்டிவ் ரைட்டர்ஸ் பிஃப்த் ரைட்டர்ஸ் மீட் ஐ டோன்ட்ஸ் பட் வேறவர்கிட்ட அப்படிங்கிறது எனக்கு தெரியல இருந்தாலும் திருப்பூர் பல்வேறு பெருமைகளை பெற்றிருக்கிறது நான் முதல்ல சொன்னதற்கான காரணம் அத்தனை பெருமைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில இந்த திருப்பூரில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்பது எங்களுக்கு கூடுதல் பெருமை பல்வேறு படைப்பாளிகளை உருவாக்கி அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை கௌரவப்படுத்தி இன்னும் அவர்களுடைய படைப்பாட்களை முன்னேற்றுவதற்கான ஒரு களமாக இந்த களம் அதுவும் திருப்பூர் மண்ணிலே இந்த ஐந்தாவது நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த ஜேசி பிளஸ் நாட் மற்றும் வருகையில் பல்வேறு ஆசிரியர்கள் ஆளுமைகள் பல்வேறு எழுத்தாளர்கள் படைப்பாளிகள் நீங்கள் தான் எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரியலி ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் யூ

தங்களுடைய குடும்பங்களை எல்லாம் விட்டு பிரிந்து எப்படி அவங்க பங்களிக்கிறார்கள் என்று அவர்களை பற்றி ஒரு வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய சிந்தனை துளிகள் அவர்களுடைய வார்த்தைகளால் சொல்ல முடியாத அர்ப்பணிப்புக்கு அந்த உங்களுடைய படைப்புகள் எப்படி அவர்களுடைய அர்ப்பணிப்பை ஒரு அங்கீகரிக்கக்கூடிய வகையில் இந்த படைப்புகளை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று எண்ணுகின்ற பொழுது உண்மையிலுமே எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி அதுவும் வருடம் முழுவதும் தியர் எவ்ரிடே ஃபோய்மெஸ் ரிட்டன் அந்த எடிட்டோரியல் தீம் பில்லில் ஜஸ்ட் கோத் த்ரூ உட் அண்ட் அந்த இமேஜ் கனெக்ஷன்ஸ் அதை வந்து கனெக்ட் பண்ணி இன்னும் வந்து அதை நெருகூட்டக்கூடிய வகையில் ஸோ ஓவர் எஸ் க்ரியேட்டட் பிருந்தா மேம் ஸோ ஹேட் சாஃப்ட்ட யூ அண்ட் டு ஆல் தி மெம்பர்ஸ் ஆப்ஜெக்ஸ்ல க்ரியேட் டூ லேட்டர்ஸ் இதை வந்து எப்படி சாத்தியம்னு நானே உண்மையிலுமே சிந்திச்சு பார்க்குறேங்க ஸோ அவ்வஸ் இ பாசிபிள் ஸோ முந்நூற்றி அறுபத்தி நாட்களும் அறுபத்தி ஆறு நாட்களும் I think the right theme you have selected, so what whatever was the theme the last 4 years, I don't know, any the theme madam, like somebody can uh, make it short. So first year, how do you work? You work on a theme for every year or it's a general theme? Every year for every so every year you work on a th you work on one theme, one theme. Every day every, topic. every day a topic will be posted in posted the group. In the group and everyone will be writing for the same topic. Same topic, right. So by that a day was given. The soldiers soldiers together. okay uh, just two three minutes when well, i just go through one uh, line which really impressed me either i'll come back after hoisting the tricolor flag or i'll come back wrapped in it so it has thousands of meaning in it அதான் நான் சொல்ல கொஞ்சம் கூட கடைசியில் பேசியிருந்தேன்னா இந்த குழந்தைகளுடைய படைப்புடைய பற்றி எல்லாம் ஒரு சிறிதளவு ஜஸ்ட் இல்லை நேற்று கிட்ட கையும் கொடுத்துருந்தீங்கன்னா கூட இது அப்படின்னு மச் பெட்டர் இருக்கு இன்னும் குழந்தைகளை பற்றி பேசுவதற்கு அவருடைய படைப்புகளை பற்றி பேசுவதற்கான வாய்ப்புகள் நிறைய அமைந்திருக்கும் என்று எண்ணுகின்றேன் இருந்தாலும் இந்த குறுகிய காலகட்டத்தில் ஐ குட் ரியலி சென்ஸ் அண்ட் ஐ குட் ரியலி ஃபீல் ஸோ வாட் உட் பி த கண்டென்ட் ஆஃப் திஸ் புக் ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு ஒன் அண்ட் ஆல் ஹூ ஹவ் கான்ட்ரிபியூட்டட் டு திஸ் புக் ரியலி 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 இந்த மண் திருப்பூர் மண் கல்வி மாவட்டத்தில் இடத்தை பெற்று பெருமை சேர்த்திருக்கிறது அதற்கெல்லாம் கூடுதல் பெருமையாக இந்த மண்ணிலே இந்த புத்தகம் வெளியிடப்படுகின்றது என்பது எங்களுக்கு கூடுதல் பெருமை இந்த வாய்ப்பை இழந்து ஒவ்வொருவருக்கும் திருப்பூர் மாநகர மக்களின் சார்பிலும் தமிழக அடத்து குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் என்ற நளபதி அவருடைய சார்பிலும் மனதார பாராட்டுகளை வாழ்த்துக்களை என்று எழுத்துக்கொள்கின்றேன் ஸோ ஐ ஜஸ்ட் டெஃபனெட்லி கோத்ரூ த புக் எடுத்து ஜஸ்ட் கே வி ஒன் ஆட் டூ டேஸ் கோத்ரூ ஆல் த புக்ஸ் வாட் ஹவர் அஸ் வி

ாக முடியுமா காமராஜர் படிச்சாரா காமராஜர் படிச்சுதான் முதலமைச்சர் ஆனா அப்படின்ட்டு அதெல்லாம் இன்றைய கால சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் படித்தால் மட்டும்தான் முடியும் என்பதுதான் உண்மை இன்றைய ஆளுமைகள் பல்வேறு ஆளுமைகள் பல்வேறு நாடுகளில் தலை சிறந்த தலைவர்கள் அவர்களெல்லாம் எப்படி உருவானார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய படித்த படிப்பு பல்வேறு அவர்களுடைய ஆராய்ச்சி தான் வந்து அவர்களை பெரிய இடத்துக்கு இன்னும் தலைவர் கலைஞர் வந்து அரசியல் பேசலீங்க இருந்தாலும் தலைவர் கலைஞர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தான் தொட்ட அனைத்து துறைகளிலும் பல்வேறு சாதனைகளை படைத்தவராக அவர் இருந்தார் என்று சொன்னால் அவர் படிக்கின்ற பழக்கம் அவருடைய எழுத்து எழுத்துகள் அவருடைய ஆளுமை இதற்கெல்லாமே காரணமாக அமைந்தது

எதும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்

புத்தகத்தை எங்களுடைய பப்ளிகேஷன்ஸ் கொண்டுவதில் வந்து ஏதேனும் ஏதேனும் காலகட்டத்தில் வந்து ஏதேனும் உங்களுடைய எங்களுடைய சப்போர்ட் தேவைப்படும் என்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக எங்களுடைய மனக்கனவுகளும் எங்களுடைய அலை கனவுகளும் உங்களுக்காக திறந்திருக்கின்றது ஸோ சப்போர்ட் ட் வாட் வி ஆப் பப்ளிகேஷன்ஸ் வித் யூர் ரைட்டிங் ஸோ கீ டூ திஸ் தலைவர்களை உருவாக்கினது படைப்புகள் நீங்கள் இன்னும் வருகின்ற வருகின்றட்டங்களில் மிகப்பெரிய தலைவர்களாக மிகப்பெரிய ஆளுமைகளாக மிகப்பெரிய எழுத்தாளர்களாக மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குபவர்களாக உருவாக வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி முடிவு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்